காணும் பொங்கல் அன்று இந்த ஒரு பொருளை தானம் கொடுத்தால் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பது நம்பிக்கை. அது என்ன பொருள் என்பதை பற்றி நாம் இந்த பதிவின் மூலம் காணலாம் வாங்க. காணும் பொங்கல் என்பது மக்கள் உற்சாகமாக ஒன்று சேர்ந்து கொண்டாடும் ஒரு பண்டிகையாகும். இந்த நாளில் ஆறு கடல் உள்ள பகுதிகளில் வசிப்பவர்கள் பலவிதமான உணவுப் பொருட்களை எடுத்து கொண்டு ஆறு மற்றும் கடற்கரைக்கு அக்கம் பக்கத்தினர், நண்பர்கள், உறவினர்களுடன் சென்று இன்பமாக ஆடிப்பாடி ஒன்றாக சாப்பிட்டு மகிழ்வார்கள். இந்த நாளில் வீட்டில் ஒரு முக்கியமான பரிகாரத்தை செய்தால் வீட்டில் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பது நம்பிக்கை. பொங்கல் பண்டிகையின் நிறைவாக கொண்டாடப்படுவது காணும் பொங்கல் பண்டிகையாகும். காணும் பொங்கல், கனு பொங்கல், கன்னி பொங்கல் என பல பெயர்களில் அழைக்கப்படும் இந்த பண்டிகை உறவுகளை பலப்படுத்தும் ஒற்றுமையின் அடையாளமாக கொண்டாடப்படும் பண்டிகை நாளாகும். இந்த நாளில் வீட்டில் உள்ள பெரியவர்களிடம் ஆசி பெற வேண்டும். பிறகு வெளியூர்களில் இருக்கும் உறவினர்களின் வீடுகளுக்கு சென்று அவர்களைக் கண்டு தங்களின் அன்பினை பரிமாறிக்கொள்ளும் நாளாகவும் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. காணும் பொங்கல் நாளன்று வீட்டில் உள்ள குழந்தைகள் வயதான தாத்தா பாட்டியின் கால்களில் விழுந்து ஆசி பெற வேண்டும். பெரியவர்கள் தங்களின் பெற்றோர்களிடம் ஆசி பெற வேண்டும். ஆனால் சிலரின் வீடுகளில் பெற்றோர்கள் பெரியவர்கள் யாரும் இல்லாமல் இருப்பார்கள். அவர்கள் ஒரே ஒரு பொருளை காகத்திற்கு தானமாக கொடுக்கலாம். இவ்வாறு கொடுப்பதன் மூலம் அவர்களுக்கு இருக்கும் பித்ருதோஷம் உள்ளிட்ட தோஷங்கள் நீங்குவதுடன் பித்ருக்களின் ஆசிகளும் கிடைக்கும். காணும் பொங்கல் அன்று ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டினை வாங்கி காகத்திற்கு தானமாக கொடுக்கலாம். பிஸ்கெட் மட்டும்தான் கொடுக்க வேண்டும் என்பது கிடையாது. புதிதாக சமைத்து அந்த உணவையும் காகத்திற்கு தானமாக படைக்கலாம். காகத்திற்கு உணவு தானம் செய்த பிறகு அந்த காகத்தை நம்முடைய முன்னோர்களாக நினைத்து கையெடுத்து கும்பிட்டு வேண்டிக் கொள்ள வேண்டும். நம்முடைய குடும்பம் சிறப்பாக அமைய வேண்டும், பித்ருக்களின் ஆசி கிடைத்து பித்ருக்களின் சாபம் தோஷம் நீங்க வேண்டும் என வேண்டிக் கொள்ள வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் காகத்திற்கு பழைய சாதத்தை படைத்து விடக்கூடாது. இதனால் நமக்கு பாவம் வந்து சேரும். பழைய சாதம் நம்முடைய எச்சில் பட்ட மீதமுள்ள சாதம். அதனால் இந்த உணவுகளை காகத்திற்கு ஒருபோதும் படைக்கக் கூடாது. இது முன்னோர்களின் கோபத்தையும் பாவத்தை நம்முடைய குடும்பத்திற்கும் சந்ததிக்கும் பெற்று தரும். எந்த ஒரு வீட்டில் பித்ருக்களின் தோஷம் இல்லையோ அவர்களுக்கு அனைத்து விதமான செல்வ நலன்களும் கிடைக்கும். எந்த குறையும் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு ஏற்படாது. எந்த குறையும் இல்லை என்றாலே அங்கு செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அது மட்டுமல்ல, நீண்ட நாட்களாக வரன் அமையாமல் திருமணத்திற்காக காத்திருக்கும் கன்னி பெண்கள் காணும் பொங்கல் நாளில் பொங்கல் பானையில் கட்டப்பட்ட மஞ்சள் கொத்துக்களை சுமங்கலி பெண்களிடம் இருந்து தானமாக பெற்றால் அடுத்த ஆண்டு பொங்கலுக்குள் அவர்களுக்கு திருமண யோகம் கூடி வரும் என்பது நம்பிக்கை.
மேலும் இதுபோன்ற ஆன்மீகம் சம்பந்தமான பதிவுகளை காண ஓம் சிவசக்தி ஆன்மீகம் எனும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.